Hi friends, welcome to Nisha வீட்டு விருந்து. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்த டவுட்ஸுங்க. இது நேரடியாகவே என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இட்லி தோசை மாவு போடுங்கங்க நீ, ஏன்னா இட்லி தோசை மாவு வந்து ரேஷன் அரிசியில் எப்படி போடுதுன்றது எங்களுக்கு கொஞ்சம் மெஷர்மெண்ட் சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய பேர்த்துக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் எடுத்துக்கிற உலக்கு வந்து காப்படி உலக்குங்க. இந்த காப்படி உலக்கு வந்து நான் இதில் 6 உலக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி நான் எடுத்துக்கிறேன். ஒரு உலக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், காப்படி உலக்கு தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எந்த கிளாஸில் அளக்குறீங்களோ, எந்த உலக்கில் அளக்குறீங்களோ அதே உலக்கு தான் உங்களுக்கு கணக்கு. ஓகேவா? இப்போ நான் வந்து எனக்கு தேவையான மாவுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் 6 உலக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி, ஒரு உலக்கு ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா தலை நிறைய வச்சு நம்ம நல்லா கூம்பு மாதிரி நம்ம வந்து அளந்து போடணுங்க. போட்டுட்டு அதே உலக்கில் கூம்பு மாதிரி ஒரு உலக்கு கடை உளுந்து நம்ம நல்லா பொங்குற மாதிரி உளுந்து வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. அதையும் தனியாக ஒரு இதில் போட்டு 2 ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா இப்போ என்ன பண்ணுறோம், வாஷ் பண்ண போகிறாங்க. நல்லா வாஷ் பண்ணுறதுல தான் இருக்குது நம்மளுக்கு. நம்ம வந்து இதில் தான் அளக்கணும்னு நான் வந்து மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், இதில் தான் அளக்கணும்னு இல்லை. நீங்கள் எந்த அளவு நீங்கள் எடுக்கிறீங்களோ, ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டாலும் அதில் 6 உலக்கு ரேஷன் புழுங்கரிசி, ஒரு உலக்கு ரேஷன் பச்சரிசி, அதே உலக்கில் ஒரு உலக்கு உளுந்து, அப்படி மட்டும் நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கழுவும் போது நல்ல ஒரு பச்சை தண்ணியிலேயே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கை பொறுக்கிற அளவுக்கு வெந்நி வச்சு ஊற்றுங்க. இந்த வெந்நி வச்சு ஊற்றுறதை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்காம விட்டேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நல்லா வெந்நி வச்சு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஊற்றி அதில் ஒரே ஒரு கைப்பிடி அளவு உப்பு போட்டு நல்லா கழுவுங்க. ஏன்னா இதில் இருக்க இந்த ரேஷன் அரிசியில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த ஸ்மெல் வராது உங்களுக்கு. அதனால தான் நம்ம இந்த உப்பு போட்டு கழுவுறோம். இருக்கிற அழுக்கு டஸ்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து அதில் வந்துடும். இட்லி வந்து பஞ்சு போல் சூப்பராக இருக்குங்க. இப்படி கழுவி நல்லா ஒரு 6 மணி நேரத்துக்கு நீங்கள் ஊற வச்சுருங்க. இதே மாதிரி உளுந்தையும் நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. 6 மணி நேரம் கழிச்சு நம்ம வந்து கிரைண்டரில் இப்போ வந்து நம்ம உளுந்து நான் போடுறேங்க. உளுந்து போடும்போது நல்லா அந்த உளுந்து ஆட்டுறதுல தாங்க நம்மளுக்கு வந்து முக்கியமான விஷயமே இருக்குது. அதாவது தண்ணி தண்ணி தெளித்து தெளித்து ஆட்டணுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அந்த உளுந்தை என்ன பண்ணியிருக்கேன், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன். ஏன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னா, மோட்ரு வந்து ஹீட் ஆயிரும். நம்மளோட கிரைண்டரோட மோட்ரு வந்து ஹீட் ஆயிரும். அது வந்து எப்படி தான் நம்ம ஆட்டினாலுமே அது அதோட அளவுகள், அதாவது அதோட நேரம் அதிகமாகும் போது கொஞ்சம் வந்து ஹீட் ஆகிறதுனால நான் ஊற வைக்கும் போதே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க உளுந்தை. நீங்களும் அப்படி வச்சுருங்க. ஐஸ் க்யூப்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதாவது நம்ம தண்ணி போடுறோம் இல்லையா, அதில் ஒன்று ஐஸ் வாட்டர் போடுங்க, இல்லாட்டி ஐஸ் க்யூப்ஸ் போடுங்க. போடும்போது நல்ல மோட்ரு நம்ம ஹீட் ஆகாது, மாவும் என்ன ஆகாது, அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளுக்கு வந்து புளிக்காது. ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு டக்குன்னு புளிச்சிடும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். நல்லா இது பண்ணி ஆட்டி வரும்போது தண்ணியை தெளித்து தெளித்து நம்ம வந்து உளுந்து ஆட்டணுங்க. உளுந்து ஆட்டினதுக்கு அப்புறம் எப்படி உளுந்து வந்து நான் ஆடிடுச்சுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி இந்த உளுந்தை வந்து கொஞ்சம் ஆட்டின உளுந்து அப்படி மேலே போட்டிங்கன்னா உளுந்து வந்து மிதக்கணும். மிதஞ்சுன்னா நம்மளுக்கு வந்து சரியான அளவு, சரியான பக்குவத்தில் உளுந்து வந்து அரைச்சிருச்சுன்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம உளுந்து அரைச்சி வச்சதுக்கப்புறம் அரிசியை போட போகிறோம். அரிசியை நல்லா போட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க அரிசி அரைக்கிறது. ஏன்னா ரொம்ப நேரம் நம்ம வந்து ஊற வச்சிட்டோம் இல்லையா, நல்லா அரைச்சி வந்து நம்ம அந்த 2 மாவையும் நல்லா ஒன்று போட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கணுங்க. நல்லா கலந்துலேருந்து பண்ணது நல்லா உப்பு போட்டு நல்லா அடித்து கலந்துக்கப்போ அந்த மாவை ரெண்டாக பிரித்து ஒரு 8 மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், பொங்க வைக்கிறதுக்காக நம்ம வந்து அதாவது அடுத்து நம்ம இட்லி dosa போடுறதுக்காக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அப்போ ரெண்டு மாவையும் பிரித்து நல்லா தேவையான அளவு பிரித்து வச்சிடணுங்க. பிரித்து வச்சா தான் நம்ம பொங்கி வரும் இல்லையா மாவு. அதுக்காக ஒரு 8 மணி நேரம் கழிச்சு நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அழகான ஒரு அருமையான ஒரு மாவு வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். எப்படி மாவு பொங்கி வந்துருக்கு பார்த்தீங்களாங்க. இந்த நேரங்களில் நான் இட்லி ஊற்றி உங்களுக்கு காமிக்கிறேன், லைவாகவே உங்களுக்கு காமிக்கிறீங்க பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹாப்பி. அதாவது நிறைய பேர் இதை வந்து கேட்டுட்டு இருந்தனால நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். தோசையும் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துருந்ததை எனக்கு சொல்லுங்கள். பஞ்சு போல் சூப்பரான இட்லி நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துட்டுறதை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.